வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு வாழ்வை வாழ்க்கைக்கு பயன்படும் பதிவுகளை தான் நாம் பார்க்க போகின்றோம். அகம்பாவமும் ஆணவமும் வாழ்க்கைக்கு உதவாது. அகம்பாவமும் ஆணவமும் அழிவுக்குத்தான் அறிகுறி. வாழ்க்கையோ ஒவ்வொரு முறையும் நாம் விழுந்தாலும் விழுந்த இடத்திலிருந்து நாம் எழுவதில்தான் வாழ்க்கையே இருக்கிறது. நேற்று விழித்து இருக்கலாம், பரவாயில்லை, இன்று மீண்டும் எழுந்திருங்கள். ஒரு வருடத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு. ஒவ்வொரு நாளையும் நாம் வீணாக்காமல் பயனுள்ளதாக அந்த நாட்களை நாம் பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். எதிர்பார்த்து காத்திருந்தால் எதுவுமே நடக்காதுங்க. நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறுவது தான் மிச்சம். கிடைத்ததை வைத்து நாம் வாழும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்மை அவமானம் படுத்தி விட்டார்களே என்று கூனி குறுகி நம் வாழ்க்கை சூனியமாக்குவதற்கு பதிலாக அவமானம் படுத்தியவர்கள் முன் நாம் சாதனையாளர்களாக நிற்போமாக. அவர்கள் அவர்களே நம்மை அண்ணாந்து பார்க்கும்படி செய்வோமாக. வழி இல்லை எனில் பாதையை நாமே உருவாக்குவோம். நம் பாதையில் நிறைய பேர் வந்து நம்முடன் சேர்ந்து பயணிக்க நாம் உருவாக்கிய பாதை அமையட்டும். பின்னோக்கி சென்ற கல்லும் முள்ளுமான கடினமான பாதையை திரும்பி பார்க்காதே. நம்பிக்கையோடு எப்பொழுதும் முன்னோக்கி பார். வெற்றிக்கு ஆசைப்பட்டது தோல்வி, தோல்விக்கு இறுதியில் கிடைத்தது மாபெரும் வெற்றி. காரணம் முயற்சி என்ற பயிற்சியாகும். வலி நம்மை தூக்கி எறிந்தவர் இடத்திலிருந்தே நம்மை தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் மரமாகும். எறிந்தவன் அண்ணாந்து பார்க்கட்டும் உன்னை. மலையை பார்த்து மலைத்து போகாதே. அந்த மலையில் நீ ஏறி முயற்சி செய்தால் அதுவும் உன் காலடியில்தான். எந்த ஒரு கா செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு முக்கியத்துவம், அதோட முடிவு என்ன என்று முக்கியத்துவம் கொடுக்காதே. ஒரு செயலை செய்யும்போது இது நடக்குமா நடக்காதா, இது நம்மால் செய்ய முடியுமா செய்ய முடியாதா என்று அந்த செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடு. முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அந்த செயல் முழுவதுமாக வெற்றி கிடைக்கும். உன்னை உதாசனம் செய்பவர்களிடம் நீ அமைதியாக இருந்துவிடு. உதாசனம் செய்பவர்களை நீ ஏறெட்டும் ஏறெடுத்தும் பார்க்காதே. அவர்கள் உதாசனம் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டு. உறவுகள் என்ன சொல்வார்களோ ஏது சொல்வார்களோ என்று பயப்படாதே. உன்னுடைய செயல் நியாயமாகவும் உன் மனதிற்கு நீ செய்யும் செயல் நியாயமானதாக இருந்தால் நீ யாருக்கும் பயப்படாதே. உன் மனசாட்சிக்கு மட்டும் பயப்படு. உன் மனசாட்சி சொல்வதை கேள். உறவுகள் என்ன சொல்வார்களோ என்று நீ அச்சம் கொள்ளாதே. கஷ்டப்படும் காலத்தில் உனக்கு உதவாத உறவுகள் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும். நீ உன் வழியை சரியான பாதையில் வகுத்து நீ நேர்வழியில் செல். எல்லா வளமும் பெறுவாயாக. குடும்பத்தில் அனைத்து உறவுகளின் சொல்களையும் ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எல்லாம் நாம் ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்கும் போது தோல்வி தழுவிவிட்டீர்கள் என்றால் தோல்வியை கண்டு அஞ்சாதீர்கள். தோல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் எதனால் தோல்வி அடைந்தோம் என்பதை சிந்தியுங்கள். பல வித வழிகளில் சிந்தியுங்கள். அந்த தோல்விக்கு உரிய மாற்றம் கிடைக்கும். தோல்வி எதனால் வந்தது என்று சிந்தித்தால் ஒரு வழி பிறக்கும். அடுத்து நீங்கள் செய்யும் முயற்சியில் தோல்வி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் வாழ்வா சாவா என்று தீர்மானிக்கும் நிலை வந்தால் வாழ்வதே சிறந்தது என்று முடிவெடுங்கள். வாழ்க்கையில் நாம் சாவதற்காக பிறக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மணி போன்றது. அற்புதமான நேரங்கள். வாழ்க்கையிலே நாம் இறப்பதற்காகவா வா இந்த மனித பிறவி எடுத்தோம்? இல்லை, நாம் சாதிப்பதற்காகத்தான் இந்த பிறவியை எடுத்தோம். அதனால் வாழ்வா சால்வா சாவா என்ற சூழ்நிலை வரும்பொழுது வாழ்ந்து காட்டுவோம் என்ற முடிவெடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய முடிவு உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும்.
பல விதத்தில் வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுந்தாலும் கலங்காதீர்கள். இறைவனை நாடுங்கள், அவன் பார்த்து கொள்வான். உங்களுடைய கஷ்டங்களை அனைத்தையுமே அவன் விலக்கி விடுவான். துன்பங்கள் நம்மை எவ்வளவு தூரம் அழுத்துகின்றதோ அந்த அளவுக்கு இறைவனிடம் நெருக்கம் நமக்கு அதிகமாகும் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். நாம் கஷ்டப்பட்டோம்னா நம் கடவுளிடம் சென்று சரணடைவோம். நம் கஷ்டமே இல்லாமல் வாழ்க்கையை வந்து வாழும் பொழுது இறைவனிடம் இருக்கும் நெருக்கம் தள்ளி தான் இருக்கும். இறைவனை நினைக்க நமக்கு நேரமே இருக்காது. ஆனால் அதுவே நம் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் இறைவனிடம் நெருக்கத்தை அதிகரிக்கும். அதனால் நீங்கள் கஷ்டத்தை கண்டு கலங்காதீர்கள். இறைவனிடம் சரணடையுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே பனி போல் விலகுவதை உணர்வீர்கள். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கைக்கு ஏற்ற பதிவு. சிந்தியுங்கள், யோசியுங்கள், அதன்படி நடக்கவும் செய்யலாம். இந்த பதிவு பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.